Chennai Mysore இடையே இந்தியாவோட இரண்டாவது புல்லட் ரயில் திட்டம் தொடங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுல புல்லட் ரயில் அமைக்கப்படும் இடம் எங்கே வரும் என்கிற தகவலும் வெளியாகி உள்ளன. Chennai மைசூர் அதிவேக ரயில் திட்டம் நானூத்தி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல உத்தேச அதிவேக ரயில் பாதை அமைய இருக்கு. இது Chennai, பெங்களூரு மற்றும் மைசூர் ஆகிய நகரங்களையும் தமிழ்நாடு மற்றும் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒன்பது நிலையங்கள் வழியா இணைக்கிறதுக்கும் வழிவகை செய்யப்படணும் சொல்லப்பட்டுள்ளது. இதுல தொடக்க ஸ்டேஷன் சென்ட்ரல் என அறிவிக்கப்பட்டு உள்ளது. ராஜா முத்தையா ரோடு சென்ட்ரல் ரயில் நிலையம் இடையே இந்த புல்லட் ரயில் நிலையம் அமைக்கப்படும். இது முழுக்க முழுக்க அண்டர் கிரவுண்ட் முறையில Chennai யில் அமைக்கப்படும். Chennai க்கு வெளியே போக போக இது வெளியே வரும். சென்ட்ரல்ல ஏற்கனவே பேருந்து நிலையம், ரயில் நிலையம் மற்றும் மெட்ரோ ஆகியவை இருக்கிறதுனால புல்லட் ரயில் வருங்கிற பட்சத்துல அந்த ஒட்டுமொத்த பகுதியை மாற்றமடையும் வாய்ப்புகளும் உள்ளன. இதுக்கான நிலம் எடுக்கும் பணிகளும் இந்த வருஷம் தொடங்க இருக்காம். Chennai சென்ட்ரல் பக்கத்துல பூந்தமல்லி, அரக்கோணம், சித்தூர், பங்காரப்பேட்டை, பெங்களூரு, சென்னப்பட்னா, மாண்டியா மற்றும் மைசூர் மார்க்கம் வழியா இந்த ரயில் பயணம் செய்யும். இந்த திட்டத்தின் முக்கிய புள்ளி விவரங்கள் முன்மொழியப்பட்டு இருக்கு. இந்த ரயில் செயல்பாட்டுக்கு வரும்போது அதோட அதிகபட்ச வேகம் முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல இயங்கணும் சொல்லப்பட்டுள்ளது. சராசரியா முன்னூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்திலையும் இது பயணம் செய்யுமா. ஸ்டாண்டர்ட் கேஜோட ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தஞ்சு மில்லிமீட்டர் சிக்னலிங் வசதியுடன் எழுநூத்தி ஐம்பது பயணிகள் பயணம் செய்யும் விதமா இந்த புல்லட் ட்ரெயின் வர இருக்கு. ஒருவேளை பூகம்பம் ஏற்பட்டால் தானா நிறுத்துறதுக்கும் நிலநடுக்கம் பற்றி கண்டுபிடிக்கவும் எச்சரிக்கை செய்யக்கூடிய அமைப்புகளும் இதுல பொருத்தப்பட உள்ளன. ஏற்கனவே Chennai பெங்களூரை இணைக்கக்கூடிய எக்ஸ்பிரஸ்வே சாலை பணிகளும் விரைவாக நடைபெற்று வருது. இதே பாதைக்கு பக்கத்துல புல்லட் ரயிலும் கொண்டு வரப்பட இருக்காம். இதுக்கு முன்னால மும்பை அகமதாபாத் இடையே அதிவேக ரயில் பாதை திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருது. மகாராஷ்டிராவின் தலைநகரான மும்பையையும் குஜராத் மாநிலத்தின் மிகப்பெரிய நகரமான அகமதாபாத்தையும் இணைக்கும் அதிவேக ரயில் பாதை இது. இது இந்தியாவின் முதல் அதிவேக ரயில் பாதையாக இருக்கணும் சொல்லப்பட்டிருக்கு. தொடக்கத்துல இதுக்கான கட்டுமானம் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபதுல தொடங்கணும் எதிர்பார்க்கப்பட்டது மற்றும் இந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பருக்குள்ள நிறைவடையணும் சொல்லப்பட்டது. ஆனால் மகாராஷ்டிராவில நிலம் கையகப்படுத்துறதுல ஏற்பட்ட தாமதம் காரணமா முழு நடைபாதையும் முடிவடையும் தேதி இப்ப வரைக்கும் உறுதி செய்யப்படல. இருப்பினும் குஜராத் வழியா முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டு கிலோமீட்டர் பகுதியில ஐம்பது கிலோமீட்டர் பகுதியை முதல் கட்டமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திறக்க இருக்காங்க. இந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல முழுமையா திறக்கப்படணும் சொல்லப்பட்டிருக்கு.